கோபிப்ரியன் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம் சார். இருபத்தி மூணாவது மாதாந்திர கருத்தரங்குக்கு குபேர கலச அறக்கட்டளைதாரர்கள் அணைச்ச அழைச்சதுக்கு நன்றிங்க சார். அனை அனைத்து அறக்கட்டளைதாரர் உறுப்பினர் அனைவருக்கும் நன்றிங்க சார். இப்போது நம்ம பேருக்குள்ளே வந்துங்க சார், அவன் போன தடவை நம்ம பேசின மாதிரி பேர்வழி சப்த இல்லைன்னு ஒரு விஷயம் இருக்குங்க சார். அது எப்படின்னா, ஜாதகம் மாதிரியே நம்ம வந்து எப்படி ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்ற மாதிரி பன்னெண்டு கட்டங்கள் இருக்கோ, அதே மாதிரி ஒருவருடைய பேருக்குள்ளேயும் வந்துங்க சார் அந்த பேரை வச்சு பேர்வழி சப்த இல்லைன்னு பேருங்க சார். அது பேர் எண்கணித சாஸ்திரம் வச்சுக்கிட்டு பேசிக்க வச்சுக்கிட்டு தான் சார் பேர்வழி சப்தாலயங்களை பற்றி பேசுகிறோம். அதில் நல்ல எழுத்துக்களை காம்பினேஷன் ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள், முதல் ரெண்டு எழுத்துக்கள் தான் சார் முதல்ல அடிப்படை. பின்னாடி ரெண்டு எழுத்துக்கள் வந்து அடி எழுத்து முடி எழுத்துன்னு அதை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒரு பேசிக்கில் சொல்கிறோங்க சார். ஆனால் இதில் என்ன அப்படின்னா சார், பெயரொலி சப்தலைகள் கூப்பிட்றதோட ஒலி அலைகள் எல்லாத்துக்குமே வந்துங்க சார் ஒரு உலகத்தில் எப்பயுமே ஒலி அலைகள் தான் சார் அதிகமாக வேலை செய்யுது. எண்கணிதத்தில் இருக்கிற ஏபிசிடியை விட அது வந்து பொதுவாக இருக்கிற எழுத்துக்களில் இருந்தாலும் அந்த காம்பினேஷன் ஏபி அப்படின்னா அப்புன்னு அர்த்தம். ஒன்றுமே இல்லைங்க சார். அப்பு சாமின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த காலத்தில் தமிழ் பேர் தான் அதிகமாக வச்சாங்க. இப்போ வேணாங்க சார், நிறைய விஷயங்களில் வந்து மாற்றி மாற்றி வச்சுட்ருக்கோம். கொஞ்சம் நிறைய புரியாத பேர்லாம் குழந்தைகளுக்கு வச்சுட்ருக்கோம். அப்போ அப்பு அப்படிங்கிறது இங்கிலீஷில் இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். மேலே அப்படின்னு தமிழில் அதுக்கு ஒரு அர்த்தம் வச்சுருக்கோம் அப்பு அப்படின்னா. அப்போ அவருக்கு அப்பு சாமின்னு ஒருத்தர் இருக்காருன்னா படிப்பு கம்மியாக கூட இருக்குங்க. ஆனால் அந்த பேர் எழுத்து அவரை வாழ வச்சிரும். நம்மளே என்ன சொல்கிறோம், அப்பல மேலே போய் பாட்டு அப்போ அப்புனா மேலே ஒரு பொருள் இருக்கு எடுத்துட்டோம் அப்படி சொல்கிறோம். அவரை கீழ்நிலையில் படிக்காதவராக இருந்தால் இருந்தால் கூட மேல் நோக்கி அவரை கொண்டாந்துருங்க. பெரிய லெவலில் அவர் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சிருக்காரு. அதே ஒருத்தர் நிறைய திறமைகளை வச்சுருப்பாங்க சார். ஜாதகம் அப்படி இருக்கு இப்படி இருக்குமாங்க. அந்த காலகட்டங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லாவே வச்சுக்கும். அதுக்கு மேலே ஒரு சிரமத்தை கொண்டாந்து கொடுத்துருங்க சார். அப்போ பேரொளி சப்தலைங்கிறது பூமியில் இயங்குற காந்த சக்தி அலைகள். அவங்கள கட்டாயமாக அதன் மூலியமாக சுழ காந்த சக்தி சுழற்சினால வாழ வச்சிரும். நல்ல பேராக இருந்தால் மட்டும். கொஞ்சம் சிரமமான போராட்டமான பேர்களாக இருந்தால் அவங்கள வந்து வீழ்த்திடுங்க சார். வாழ்க்கையில் நிறைய ஒரு சூழ்நிலைகளை கொண்டாந்து கொடுத்தா கூட தவற விட்டுருவாங்க. அந்த சம்பாரிச்சதோ இல்லை நம்ம குடும்பஸ்தானத்துலேயோ இல்லை நம்மளுடைய வளர்ச்சிகளையோ அதில் தவற விடுற வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்படி ஆன ப பேர்கள் தாங்க சார் ஒரு சில விஷயத்தில் இருக்கிற நமக்கு இயற்கையாக பார்த்தீங்கன்னா அப்புசாமிங்கிறது வளர்ச்சியான பேர் கொடுத்துருங்க. ஏபி அப்புனாலும் மேலே தான், வெறும் ஏபி அப்புனாலும் மேலே தாங்க சார். அது இல்லாமல் ராஜப்பன் இருப்பார். அவரும் பார்த்தீங்கன்னா ராஜிங்கிற ஒளி அப்படி சொல்லிடுவாங்க. ராஜ் இந்த பெயரொளி ஜோதிஷத்தில் எப்படின்னாங்க சார், கம்பல்சரியாக அவங்கவுங்க பேர் எத்தனை ஜாதகம் நம்ம பார்த்தாலும் அவங்கவுங்க பேரை வச்சு தான் சார் எல்லாத்தோட பலனும் அதில் அதிகமாக வேலை செஞ்சிட்ருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புசாமி அப்படின்ற ஒரு பேரோ இல்லை ராஜப்பன் அப்படிங்கிற ஒரு பேரோ ப்ளஸ் இல்லை பழனியப்பன், பழனிசாமி இப்படின்லாம் ஒரு பேர்லாம் இருக்குது இல்லைங்களா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியிலையோ இல்லை ஒரு பொருளாதார ரீதியாவோ குடும்ப ரீதியாவோ இல்லை தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சிகளை கொடுக்குற அமைப்பாக வந்துருங்க சார் இயற்கையாகவே. ஏன்னா அப்புங்கிற ஒளி அங்கே வேலை செய்கிற அத்தனையுமே என்னென்னா ஒருத்தருடைய ஒளிகள் தான். எப்படி சூரியன் நம்ம மேலே பிரகாசமாக இருக்கும்போது நல்லது நடக்குதோ, இல்லை குளிர் காற்று இப்போ ஒரு பனி அடிக்கும்போது நமக்கு குளிர்ச்சியை தருதோ அந்த பனி, அந்த மாதிரி வளர்ச்சிகளை தரக்கூடிய அப்புங்கிற ஒளிகளே ஒருத்தருடைய வாழ்க்கைகளை நல்லா வச்சுக்குதுங்க. அது அப்பு மட்டும் இல்லைங்க சார், அதில் ஒரு சில காம்பினேஷனில் இருக்கிற ராஜுங்கிற ஒளி அலைகள், ராஜ் அப்படிங்கிற ஒளி அலைகளும் ஒருத்தரை நல்லா வச்சுக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரில் பூபதி அப்படின்ற ஒரு பேர் பார்த்தீங்கன்னா சார் டபுள் ஓ வர பேரோ இல்லை ஒரு ஓ வர பேரோ ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போராட்டத்தையும் சிரமத்தையும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குங்க சார். பூபதி மட்டும் இல்லை, ஓ அப்படிங்கிற பேரில் வரக்கூடியவங்களாம் வாழ்க்கையில் போராடி ஒரு ஒளி ஒளி அலைகள் தருதுங்க சார். அந்த ஓங்கிற வேல்யூக்கு ஆறு வருஷம் வேல்யூ வரும். அந்த வருஷம் அவருக்கு முடிகிற வரைக்குமே வாழ்க்கையில் ஒரு சிரமங்களையும் பாதிப்பையும் தந்துடுதுங்க சார் இயற்கையாகவே. அப்போ அது வரைக்கும் அவர் போராடிட்டு தான் இருப்பார். ஆமாம், அது வரைக்கும் என்ன சுக்கரதசை நடந்தாலும் சரி குரு தசை நடந்தாலும் சரி அவர் வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை கொடுத்துருதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சார் இ அண்ட் எண்ட் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை கொடுக்குற எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா அவர் ராஜேந்திரன் இருப்பார். அவர் போராடி தான் இருப்பார். ஆமாம், என்ன திசைகள் நடந்தாலும் அந்த போராட்டம் அந்த எழுத்துக்கள்னால அவருடைய வளர்ச்சிகள் தடப்பட்டு அந்த போராட்டத்தை கட்டாயமாக கொடுத்துருதுங்க சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஷ், சுரேஷ், அதே மாதிரி விக்னேஷ் இப்படிலாம் வந்து அந்த மாதிரி பேர்லாம் வச்சுருப்பாங்க சார். இதெல்லாம் வந்து பிரபஞ்சத்தில் நீங்கள் கேட்பீங்க, ஏங்க ஜாதகப்படி வி இந்த எழுத்து வந்தது இல்லை, ரா வந்தது, வி வந்தது, நாங்கள் அதை வச்சு தான் நான் வச்சோம் அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாமே வைக்கும்போது அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு எழுத்துக்களும் வேலை செய்யும். அந்த உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு ஒரு ராஜாங்கிற ஒரு பேரை போட்டிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஏஆர் அப்படின்னா எப்பயுமே இந்த பெயர் வழி சப்த அலைகளில் ஒரு விஷயம் இருக்குங்க. ஏங்கிறதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஏ அப்படிங்கிறதுக்கு ஒரு வருஷம் வேலை செய்யும். அதே மாதிரி இன்சியலாக இருந்தால் இது வந்து அதே ஒரு வருஷம் தான் வேலை செய்யும். ஆர் அப்படிங்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குங்க, அது ஒம்பது வருஷம் வேலை செய்யும் அவங்க கட்டத்தில். அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தில் ஷார்ட் போட்டோம்னா ஏங்கிற தலையெழுத்த தலைமை பண்புங்கிற விஷயம் ஒரு ஏழு இருக்க யாராக இருந்தாலும் விட்டு தர மாட்டாங்க. நம்ம பொதுவாக கிரகத்தில் சூரியன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் அந்த தலைமை பண்புலேருந்து ஏழு ஏ எழுத்துல இருக்கவங்க எப்பயுமே கீழே இறங்கி மாட்டாங்கிறதுக்கு ஒரு விதி. மேசத்தில் போய் உட்காந்துரும். அதுலேருந்து ஒம்போதுங்கிற எழுத்துக்கு ஆறுங்கிற இடத்துக்கு இங்கே எழுத்த போட்டால் ஒம்பது கட்டம் தாண்டி அது கம்பல்சரியாக உங்களுக்கு ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அது கம்பல்சரியாக உங்களுக்கு தனுசுல வந்து குருமனையில் உட்காந்துருங்க சார். அப்போ இந்த ஆறுங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஆருங்கிற புகழை கொடுத்துட்டு கம்பல்சரியாக ஆறுங்கிறது பாக்கியஸ்தானத்தில் உட்காந்து அவங்களுடைய வளர்ச்சியை கொடுத்துரும். அதுக்கப்புறமா வரக்கூடிய ஏ அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு வருஷம் தான் வேல்யூங்க. அதுவும் அதே இடத்துல தான் அந்த கட்டத்தில் தான் உங்களுக்கு அமைக்கணும். திரும்ப ஜேங்கிறதும் ஒரு வருஷம் தான் வேல்யூ, அதுவும் அதே ஒன்பதாம் இடத்துல ஒரே கட்ட ஒரு ஒரு ஒன்றாம் இடம்னா ஒன்றில் தான் அமைக்க முடியும். திரும்பவும் ராஜாங்கிற பேரில் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ஒரு. அப்போ இவருக்கு மீதி கட்டத்துலலாம் பேர் இல்லைன்னா கணக்கு இல்லைங்க. இந்த ஒன்று ஒம்பது நான் சொல்கிற ஒன்று அஞ்சு ஒம்பது ஒருத்தனுக்கு வலுத்திருந்தா ஜெயிச்சிருவாங்கிறோம். அதே மாதிரியே இந்த ஒன்றாம் இடங்கிற ஒரு முன்னேற்றம், தன்னுடைய தலைமை பண்பு, தனக்கு இருக்கிற ஆக்டிவேஷன், முதல்ல என்ன சொல்கிறோம் அதை தான் நம்ம ஜாதகத்தில் லக்னம்னு சொல்லிக்கிறோம், காலபுருஷத்தில் ஃபர்ஸ்ட் வீடு மொதல் வீடு சொல்லிக்கிறோம். அந்த இடத்துல ஒருத்தருடைய அமைப்பில் கொண்டு போய் ஒரு எழுத்தை உட்கார வச்சாலே ஜெயிக்க வச்சிடலாமா? ஆமாம். ஒருத்தர் சோம்பேறியாக இருக்காரு, அவரை வந்து நல்லா ஜெயிக்க வைக்கணும், சுறுசுறுப்பாக மாற்றணும், ஒரு நல்ல எழுத்துக்களை கொண்டு போய் ஒன்றாம் இடத்துல பூத்தணும். இப்போ எல்லா இடத்துலையும் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எந்தெந்த இடத்துல என்ன தேவை, இப்போ ஒருத்தருக்கு ஒரு சிரமம் இருக்குது, நோயாக இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ஆறாம் அதிபதியுடையப்பட்ட காம்பினேஷனில் இருக்கிற எழுத்து என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்போ அந்த எழுத்துல இருக்கிற எஃபி அந்த ஒளி இலைகளில் வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம எடுத்து விட்டு தூக்கிட்டு அந்த எழுத்துக்களை மாற்றி அதே பேராக தான் இருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லைங்க. இப்போ ராமகிருஷ்ணன் இருக்காருன்னா கேஆர் ஐஎஸ்ஹெச்ஏஎன்னு போடுறோம். இதை அப்படியே எடுத்து என்ன பண்ணுவோம்னா கேஆர்ஐ எஸ்ஏஎன் ராமகிருஷ்ணன் இப்படி மாற்றிடுவோம். இந்த அச் பீரியடுக்கு மட்டும் வேல்யூ என்னன்னா, ஒரு அச்சு வந்து ஏணி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. தான் ஏற மாட்டார், இருக்கவங்களையெல்லாம் ஏற்றிக்கிட்டே இருப்பார். தனக்கு எப்போ வழி வழி வரும்? இது இப்படியே தான் உட்காந்துருக்குமா? ஆமாம். அந்த ஏழு வருஷ காலங்களில் இவருக்கு இந்த அச் பீரியடுக்கு வந்து ஏழு வருஷ காலங்கள் வேலை செய்யும் பேர்வழி சப்தாலயங்களில். அப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நடக்கலாம், குருசு நடக்கலாம், நல்ல திசைகள் கூட நடக்கலாம், சனி திசைகள் கூட நடக்கலாம். ஆனால் அவருடைய வளர்ச்சிகள் அந்த அச் பீரியட் முடிகிற வரைக்கும் பெரிய லெவலில் வளர்ச்சிகள் வரவே வராது. என்ன திசைகள் நடந்தாலும் ஆரம்ப காலத்தில் மட்டும்தான் அது நன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும், பெரிய வளர்ச்சிகளை தராது. அதுக்கு மேலே இந்த ஹச் பீரியடுக்கு வரக்கூடிய விஷயத்தில் அதுக்கு பக்கத்தில் ஒரு கால் அரின்னு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஹச்சுக்கு பக்கத்தில் ஏ இருந்தால் அவரோடதுல நல்ல வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஹச்சுக்கு பக்கத்தில் ஏர் அப்படிங்கிற இந்த இந்த மாதிரி விஷயங்கள் ஹரி எப்படி வர்றது இருந்தாலும் ஜெயிச்சிடும். அதே ஹச்சுக்கு பக்கத்தில் ஏக்கு பக்கத்தில் ஒரு ஹச்சு இருக்குன்னா ஆக் அப்படின்ற ஒளி வந்துடும். அவருடைய வளர்ச்சிகள் அத்தனையும் நின்று போயிடும். ஒன்றும் பெரிய லெவலில் சாதிக்கிற வாய்ப்பு வரவே வராதுங்க. இதுக்கு பேர் தான் பெயர்வழி சப்தாலைகள்னு பேர். எண்கணிதத்தில் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிற விஷயங்க சார், ஒருத்தர் ஜெயிக்க வைக்கிற விஷயம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்துக்குள்ள அவருடைய ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சாம் இடத்துல ஒன்று இல்லைன்னா கூட ஒரு சில ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா மூணு கட்டத்தில் முடிஞ்சிடும், ரெண்டு கட்டத்தில் முடிஞ்சிடும். அப்படித்தான் பேரும் கூட இதில் நினச்சி பார்க்கும்போது பாகிஸ்தானமே ஒருத்தர் வாழ வச்சிடும். அவன் என்ன சொல்கிறான், கடவுள் அனுகிரகம் இருக்கு இல்லைங்க, ஜெயிச்சிடும் இல்லை, நீ என்ன கஷ்டம் இருந்தாலும் போய் கடவுளை பாருங்கிறான். அப்போ இந்த எழுத்துக்களில் வரும்போது கடைசி எழுத்துக்களில் பாகிஸ்தானத்தில் முடியும் போது கூட ஜெயிக்க வச்சிரும். ஒரு சில எழுத்துக்கள் மோசமான எழுத்துக்கள் கூட ஆறு எட்டு பன்னெண்டில் போய் உட்காந்துருந்து ஒரு கால் ஒரு ஓ எழுத்தோ ஒரு அச்சு எழுத்தோ ஆறாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பை தர்றதில்லைங்க, அவங்கள நல்லபடியாக வாழ வச்சிருது. அதே மாதிரியே ஒரு பி எழுத்து ஒரு எட்டாம் இடத்துல இருக்குன்னா அவருடைய ஆயுளை ஜெய் ஜெயிக்க வச்சிருது, பெரிய லெவலில் ஜெயிக்க வச்சிருது. ஆயிலேயே ஒரு பிரச்சனை, அவருக்கு ஒரு இந்த மாரகம் ஒரு கண்டம் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், எட்டாம் இடத்துல ஒரு ஒளிகளில் பீங்கின்ற எழுத்துக்கள் இருந்ததுன்னா அவர் பெரிய லெவலில் பெரிய பாதிப்புலேருந்து விடுபட்டு வெளியே வந்துடுறாரு. அதே மாதிரியே இந்த இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் வருது பிரச்சனை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு எஸ் தாங்க இருக்குது அப்படின்னா அந்த நேரம் மட்டும்தான் செலவுகளாக தெரியும். ஆனால் அந்த எழுத்து அவரை காப்பாற்றிடும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம செலவு பண்ணுறோம், டாக்டர் காப்பாற்றுறாங்கிற ஒரு தான் உண்மை. அந்த எழுத்துக்கள் வந்து அவங்கள எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஆனால் செலவு, அதுக்கான செலவுகளை தீ தீண்ட தீண்ட நாகம்னு பேர் எஸ் எழுத்துக்கு செலவு கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும். ஆனால் பெரிய லெவலில் சிரமத்தை தராது. அந்த மாதிரி தான் சார் இந்த இஎஸ்ஹெச்ங்கிறது சிக் அங்கிற அப்படிங்கிற ஒளி வரும்போது வீட்லேயோ தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலேயோ இல்லை பொருளாதார ரீதியாவோ ஒருத்தரை முன்னேற்றத்தை கொடுக்க வச்சு பாதிப்பை தர வச்சிரும். அதை அந்த ஒளி அலைகளை மாற்றும் போதே அவருக்கு போராட்டம் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும், நல்லபடியாக வந்துடுவார். கணேசன் இருப்பாருங்க, நிறைய சம்பாதிப்பார். ஆனால் அந்த உடல் ஆரோக்கியத்திலேயோ இல்லை குடும்ப ரீதியாவோ இல்லை பொருளாதார ரீதியாவோ ஒரு நல்ல வளர்ச்சிகளை கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் பாதிப்பை கொடுத்துரும். அதே மாதிரி ராஜேஷ் இருப்பார், இங்கே கூட இருக்க மாட்டார், வெளிநாடு போய் சம்பாதிக்கிறவங்களாம் நிறையா ராஜேஷுங்கிற விஷயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை வெளி ஊரில் போய் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரா அப்படின்னா பணம், ஆர்ஏ அப்படின்னாவே பணம் அப்படின்னு சொல்கிறாங்க பொதுவாகவே. அந்த ஒளியலுக்கு அவ்வளோ பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு விசிறியை கையில் எடுத்தீங்கன்னா ஜோதிட வடி வரி வடிவியல்னு இருக்குங்க. ஒரு ஆர் அப்படிங்கிற எழுத்தை ஒருத்தர் சுருக்கி சின்னதாக போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வரக்கூடிய இதில் இந்த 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 கால களம் அப்படிங்கிறது இந்த இதை நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா கையில் அந்த காலத்தில் பண ஓலை உசி விசிறி தான் இருக்குங்க. இப்படி விசிறும்போது விசு விசுன்னு காற்று வருதுன்னு சொல்கிறான். அப்போ நல்லா காற்றடிக்குங்கிறான். அப்போ இந்த ஆறு நீங்கள் எழுதுகிற லெட்டர்ஸில் ஜோதிட வரியில் இந்த ஆறுங்கிற எழுத்தை வந்து குறைச்சி போடக்கூடாது, பிங்கிற எழுத்தையும் குறைச்சி போடக்கூடாது. அதெல்லாம் ஒரு சில குறி சுருக்கி சுருக்கி போடுவாங்க. இந்த பீனா பி மாதிரியே இருக்கணுங்க சார், ஆறுனா ஆறு மாதிரி இருக்கணும். அப்போ இது குறைஞ்சின்னா புகழ், பணம், காசு, தன்னுடைய பதவி சார்ந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் குறைக்குங்கிறாங்க. இது ஜோதிட வரி வரியில் இருக்கிற விஷயங்க சார். இயற்கையாக ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம கொஞ்சம் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணோம்னா ஜெயிச்சிடலாம். நமக்கு வந்து இயற்கையாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சார், பேர்வழி சா சாஸ்திரத்தில் வந்து பொதுவாகவே பேரொளி ஜோதிடத்தில் ஒளி வலைகளை வச்சு பண்ணும்போது பேர் பேசுகிறதா நிறைய அதான் பேசுதுங்க. ஜாதகத்தை விட நிறைய விஷயத்தை அது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா நல்லா ஜெயிச்சிடலாம். நிறைய பேரில் வந்து சுரேந்தருங்க, அதே மாதிரி பூபதி, இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாதிப்பும் சிரமங்களையும் தர்றது தாங்க சார். இதெல்லாம் கொஞ்சம் குறைக்கிறதுக்கோ இல்லை ஜெயிக்க வைக்கிறதுக்கோ புரோலஜிஸ்ட் தெரிஞ்சவங்களும் numerology தெரிஞ்சவங்களும் வந்து கொடுத்து பண்ணும்போது அவங்க நல்லபடியாக உங்களுக்கு பார்த்து கொடுத்துட்றாங்க சார், நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்றாங்க, ஜெயிக்க வச்சிடுறாங்க சார். இதில் இயற்கையாகவே ஒரு சில விஷயங்களில் வந்துங்க சார், இப்போ பார்த்தீங்கன்னா சிபி அப்படின்னு ஒரு இன்சில் போட்டு எழுதினாலோ அதுக்கு பேர் வந்து கேப் அப்படி சொல்கிறாங்க. கேப் அப்படின்னாங்க சார் கம்பல்சரியாக தொப்பி மட்டும் இல்லை, தன்னுடைய தொழிற்தானத்தால் தலைமை பண்பு, மக்களுக்கு முன்னாடி தலைவன்ற மாதிரி விஷயத்தை கொடுத்துறது. இன்சிலில் வந்தாலும் முதல் ரெண்டு எழுத்துக்களில் வந்தாலும் ஜெயிக்க வச்சிருதுங்க சார். அது அவங்களுக்கு தலைமை பண்பை கொடுத்துருது. அதே மாதிரி பிசி அப்படின்னு இருக்காருன்னு வச்சுங்க, பிசிஆர்னு ஒருத்தர் அமைச்சரே இருந்தார். ஆக பிசி அப்படின்னா பீக்குன்னு அர்த்தம். பிகே அப்படின்னாலும் பீக் தான். அந்த ஒளிகளை பார்த்தீங்கன்னா பிசின்னு போட்டாலும் பிஇ ஏகேன்னு வரும், பீக் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில உச்சத்தை தொடுற மாதிரி சம்பாரிச்சிடுறாங்க சார், புகழை கொடுத்துட்றாங்க, நிறைய நன்மைகள் தர்ற மாதிரி தான் ஜெயிச்சு வச்சிருக்காங்க சார். அதே மாதிரி இப்போ ஒன்றுமே இல்லை, ஜிபேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஜிபே போடுப்பா எனக்கு அமௌண்ட் வரட்டும் அப்படின்னா, பே அப்படின்னா பணம் மட்டும் நமக்கு அந்த சந்தோஷத்தை தர்ற மனசை தந்துடுது. அதுக்கு பேர் ஜிஏஒய் கை அப்படிங்கிற கைன்னா சந்தோஷம். நம்ம பேரொழி சப்தாலையில் அதை கொண்டாடுறோம். அதான இப்போ இப்போ என்ன சொல்லிட்டாங்க சார், அதையே நம்ம செல்லில் ஜிபே பண்ணுங்கன்ட்டாங்க. சாதாரணமாக ஜிபே, அது பேர் சந்தோஷன்ற பணம் வந்துடுது பாருங்க. ஜிபே பண்ணால் பணம் வருது, money பேன்றோம், அப்போ பே பண்ணுப்பா அப்படின்றான். அது வந்து சுருக்கி நம்ம இந்த பெயர்வெளி சப்தாலைகளில் வந்துங்க ஜிபேன்றோம். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் நமக்கு வரக்கூடியதில் ஒரு ஜிவி அப்படின்னா சார் இயற்கையாகவே முன்னேற்றம் முன்னேற்றம் பாதிப்பில்லாத தன்மை அப்படின்னு இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு விஎஸ் அப்படின்னா மின்சில்ல வந்தாலோ பேரில் வந்தாலோ விசு விசு க அலைவரிசை காற்று சக்தி. விஎஸ்னா அலை காற்று அப்படி சொல்கிறோம். அப்போ மக்கள் மக்கள் பவர் தலைமை பண்பு ஜெயிக்கிற விஷயம் எல்லாத்தையும் கொடுத்துருதுங்க சார். நிறைய விஷயம் அப்படியே மேக் அப்படிங்கிறாங்க. நிறைய எம்ஜிஎம் ஸ்டுடியோன்னு வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா மேக் அப்படிங்கிற ஒளியை தர்றது, மேலும் மேலும் முன்னேற்றம் தர்றதா அது வந்துடுதுங்க, சிரமத்தை குறைச்சிருது. அதே மாதிரியே ஏஆர் அப்படி புகழ ஒருத்தர் தான் நமக்கு தெரியுது ஏஆர் ரஹ்மான் நம்ம பொதுவாக சொல்லிக்கிறோம். ஏஆர்னா காற்று சக்தி, எல்லாத்தையும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வழிகளை கொடுத்துருதுங்க. அது நிறைய முன்னேற்றத்தை தந்துடுதுங்க சார், நிறைய பேர்த்துக்கு நன்மையை தருது. அதே மாதிரி எஸ்விஆர் அப்படின்னா எஸ்வி அப்படின்னா சேமிப்பு, எஸ்வி விஇ அப்படின்னா சேமிப்புன்னு அர்த்தம். இன்சியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எஸ் போட்டு வி போடுவார், எஸ்விஆர் எஸ்வி அப்படின்னா சேமிப்பு. நிறைய விஷயங்களில் வந்துங்க சார் பேரொளி சப்தாலைகள் தான் ஒருத்தருடைய இதில் நிறைய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஜாதகத்திலையும் numerology லையும் தரக்கூடிய இதில் எண்கணிதத்தில் இது நிறைய விஷயத்தில் புரோலஜி படி மாற்றத்தை தருதுங்க சார். போராட்டத்தை தராமல் இந்த ஈஸ்வர பேர்லையும் நமக்கு நோ வர பேர்லையும் மனோஜின்னு இருப்பார். மனோஜ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா M O M M O N O J Manoj அப்படின்னா போராட்டம் பாதிப்பு அப்படி சொல்கிறாங்க நிறைய பேரில். அதே மாதிரி சாந்தினா நல்ல பேர் தானுங்க. நிறைய பேர் அதை சொல்லிட்டா தீவிர பேருங்க சரியில்லைங்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. சாந்தியில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுமை திறமை முன்னேற்றம் அதெல்லாம் நிறைய கொடுத்துருக்குங்க சார். ஒரு சில ஒளி இலைகள்லேயே நிறைய பேர்த்த காப்பாற்றுது, சிரமத்திலேருந்து விடுபட வைக்குது. ஒரு சில ஆகாத எழுத்துக்கள் தான் அந்த காலகட்டங்கள் மட்டும்தான் அந்த முடிகிற வரைக்கும் தான் பாதிக்கும். அதுக்கு மேலே எந்த விதத்துலையும் அந்த பேர்கள்லாம் தப்பு இல்லை, பெரிய பாதிப்பு அதனால் தரதில்லை. அந்த ஒளிகளில் இருக்கிற விஷயங்களை வந்து கொஞ்சம் குறைச்சி கூட்டி அந்த எண்கணிதம் தெரிஞ்சவங்ககிட்ட, numerology தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து மாற்றி கொடுத்தீங்கன்னாவே அந்த குழந்தைகளோட வாழ்த்தைகள் வாழ்க்கையோ நம்மளுடைய வாழ்க்கைகளோ நல்லபடியாக மாறிடுதுங்க சார். அதனால் பேரொளி சப்தாலைகள் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுத்துருங்க சார். வெறும் எண்கணிதம் மட்டும் பார்க்காம கூடவே பேரொளி சப்த அலைகள் படி பேரை வச்சு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழில் நிறுவனம், குழந்தைங்க தன்னுடைய பேர் எத்தனை இருந்தால் அதன் மூலியமாக முன்னேற்றத்தை வர மாதிரி பண்ணுற வாய்ப்பு இருக்கனால அதன்படியாக பேரை வைங்க சார். நல்ல முன்னேற்றம் வரும், வளர்ச்சிகளை தரும், நல்லதே நடக்கும் சார். நன்றிங்க சார். என்னுடைய ஃபோன் நம்பர் விநாயகமுருக ஜோதிட சாஸ்திர மையம். என் பேர் Gopi Priyan. Nine eight six double five six double zero four seven. Okay sir, நன்றிங்க சார்.
மிக அற்புதமாக பேசிய கோபிப்ரியன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போற்ற வருக வருக என லக்ஷ்மண் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி.